ஐயா, kanda sashti விரதம் வருது. எப்படி விரதத்தை கடைப்பிடிக்கிறது? என்னெல்லாம் செஞ்சா பலன் கிடைக்கும்? சொல்லுங்க ஐயா நம்ம உறவுகளுக்கு.
இந்த ஆறு நாட்களில் நடக்கக்கூடிய அந்த அதிசயம் உங்களை புதுப்பிக்கிறதுக்கான ஒரு விஷயம். வேல் பிடித்த முருகனை கால் பிடித்து வணங்குவோம், உயர்வோம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களிலும் உள்ள உட்கார்ந்து அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு, அதாவது நம்மளுடைய பிரச்சனைகள், வியாதிகள், தடங்கல்கள் அத்தனையும் நீக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் இருக்குன்னா வேல்.
ம்.
உள்ளம் உருகுதையா பாட்டு பாடினாங்க இல்லையா?
ம்.
உள்ளம் உருகுதையா, நீ சொல்கிறதெல்லாம் நடக்கணும். அதேமாதிரி செல்வாக்கையும் உயரக்கூடிய ஒரு சக்தி முருகன். இந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது இதெல்லாம் கிடைக்கும்.
ம்.
இந்த விரதத்தை ஆரம்பிக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், கண்ணை மூடிக்கிட்டு சஷ்டி விரதம் என்று விட்டுறக்கூடாது.
ம்.
சஷ்டியில் இருக்கக்கூடிய அத்தனை இறைஞ்சும் வரக்கூடிய நாள், நேரம் முருகனுக்கான நாள். அந்த ஒரு நாள் திருநாளை மிஸ் பண்ணவே கூடாது.
ம்.
நான் இந்த காரியத்திற்காக இந்த விரதம் இருக்கிறேன், குழந்தை இல்லை, இல்லை எனக்கு வேலை இல்லை, எனக்கு ரொம்ப கடன் பிரச்சனை இருக்குது, எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
இங்க வர்மகலையாசன் சுவாமிநாதன் இருக்கார்ல, அவங்களுடைய பொண்ணு வந்து ஆயுர்வேத டாக்டர் சாமி. அவங்க ஆறு மிளகு விரதம் இருப்பாங்க. இப்பதான் அதோட மகிமை எனக்கே தெரியுது.
அந்த ஆறு மிளகு ஆறாயிரம் கோடி சக்தியை கொடுக்குமா. விரதத்தின் பூர்த்தி நாளில் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம முருகன் கோயிலுக்கு போயிட்டு
ம். சுகமே சொல்லையா.
வணக்கம்.
ஐயா, kanda sashti விரதம் வருது. எப்படி விரதத்தை கடைப்பிடிக்கிறது? என்னெல்லாம் செஞ்சா பலன் கிடைக்கும்? சொல்லுங்க ஐயா நம்ம உறவுகளுக்கு.
கண்டிப்பாக kanda sashti, கந்தன் என்றாலே மிகப்பெரிய பாதுகாப்பு. வேலவா அப்படின்னு சொன்னால் வேலாகி தண்டாயுதபாணி, அப்படியே ஒரு தண்டாயுத மாதிரி பாதுகாக்கிறது. விரதம் வெறும் தம் தம், இந்த தம் தான் பஞ்சபூதம்.
வெறும் ம் ம்
இந்த பஞ்சபூதத்தை அடக்கி ஆண்டு அதை முருகனோடு கொண்டு நம்ம உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய சக்கரங்களை கனெக்ட் பண்ணாலே போதும். இதுதான் வந்து அந்த வேலவன் வச்சுருக்கக்கூடிய வேலவன் சக்தி.
ஆஹா. ம்.
இதுதான் உச்சி முதல் பாதம் வரை. அதாவது பாருங்கள், அப்படி இருக்கும் வேல்.
ம்.
இதுதான் கவ அவசம், அதாவது கவசம் அவசியம். இன்றைக்கி வந்து எதிரி இருக்காங்க, சூழ்ச்சி இருக்குது. இது இப்போ இல்லை, அந்த காலத்துலேருந்தே இருக்குது. முருகா என்ற சொல்லுக்கு உருகா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அவருடைய அழகு, பக்குவம் இது ஒரு பக்கம் இருந்தாலும் உள்ளே மிகப்பெரிய விஷயம் உருக வேண்டும். என்ன? தீமை, தீமை, பொல்லாமை, கொல்லாமை, இப்படி பல விஷயங்கள் உடம்புல இருக்கும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், முருகனை பற்றென்று பற்றி கொள்ள, அதாவது வார்த்தை, வேல் பிடித்த முருகனை கால் பிடித்து வணங்குவோம், உயர்வோம். பாருங்கள், வேல் பிடித்த முருகனின் கால் பிடிச்சுக்கிட்டோம்னா, பட்டென்று பற்றி கொண்டால், ஐயா உன்னையும் பிடிச்சிக்கிட்டோம்னா தீராத வினையும் தீரும்.
ம்.
அப்போது kanda sashti, அந்த கவசம், இப்போ சஷ்டி வருது பார்த்தீங்களா?
ம்.
சஷ்டியில் அதான் சொல்லுவாங்க இல்லையா, சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்.
அகப்பையில் வரும். ம்.
முருகன் உள்ளுக்குள்ளே போயிட்டோம்னாக்கா அகப்பையில் இல்லை, வேலவா என்ற மிகப்பெரிய அகப்பை உங்களுக்குள்ளே வந்துவிடும்.
ம்.
தகப்பனுக்கு ஈக்குவலாக, அப்பனுக்கு ஈக்குவலாக, அப்பனே முருகான்னு ஒரு வார்த்தை, மந்திரம்லாம் ஒரு பக்கம், சரவண பவ ஓம் மகா மந்திரம், இதெல்லாம் அப்பனே முருகான்ற அந்த மகா மந்திரத்தை சொல்லிட்டோம்னா ஓடோடி வந்து அவங்க பக்கத்தில் ஒரு குழந்தை மாதிரியும் ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு அரணாகவும் காவலனாகவும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கடவுள் அப்படின்னாக்கா காக்கும் கடவுள். அதான் கந்தா கடவுளா அப்படிம்பாங்க, கடம்பா அப்படிம்பாங்க. ஒரு பக்கத்தில் ரெண்டு பேர் இருப்பாங்க, கடம்பா இடுவன் இருப்பாங்க. அவங்க பக்கத்துலேயே நிற்க வச்சுட்டு அவர் நம்மளை பாதுகாத்துருவார். உச்சி முதல் அதான் சொல்லுவாங்க ஆறு முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஃபேஸ் இருக்குது. அதாவது முருகனுக்கு பேர்கள் நிறையா உண்டாலும் இந்த ஆறு முகம் தான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எட்டு திக்குன்னு சொல்லுவாங்க, நவக்கோலம் சொல்லுவாங்க, பஞ்சாஸ்திரம் சொல்லுவாங்க.
ம்.
நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களிலும் உள்ளே உட்காந்து அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு, அதாவது நம்மளுடைய பிரச்சனைகள், வியாதிகள், தடங்கல்கள் அத்தனையும் நீக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் இருக்குன்னா வேல்.
ம்.
அப்போது தான் சொன்னேன், வேல் பிடித்த முருகனை நீ கால் பிடித்த உயரத்துக்கு அவர் அவர் உள்ளார போடுவோம். அப்போ உள்ளே போகிறதுக்கான மிகப்பெரிய சூட்சமம் என்னென்னா kanda sashti. அதான் பாருங்கள், கந்த சஷ்டியை யாரெல்லாம் சொல்கிறார்களோ மூலாதாரம் தானாக எழும்.
ம்.
மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய சக்தி தானாக மேலோங்கினால் உன் பிரச்சனை தீர்ந்து போச்சு. இதை தான் சொல்கிறாங்க சரணாகதியோடு வேலை இறுக்கி பிடிச்சிருக்கார் முருகர், நீ அவரை இறுக்கி பிடிச்சிக்கோ. பற்றன்றி பற்றி கொள்ள ஆறு முகத்தானை கண்டு கொள்ள அவனுக்குள் நீ சென்றுவிட சரணாகதியாய் அத்தனையும் உன் வசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உன் வசம் அப்படின்னாலே இந்த கவசம் தானாக வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அதனால தான் கவ அவசியம். இதுதான் கவ அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை அப்படி கவ்வி பிடித்த ஒரு ஆன்மா அன்பு, இதான் முருகா. ஸோ அப்போது முருகனை பற்றி இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்.
இந்த சஷ்டி விரதம் அதான் சொன்னேன் வெறுந்தம்.
ம்.
இந்த ஆறு நாட்களில் நடக்கக்கூடிய அந்த அதிசயம் உங்களை புதுப்பிக்கிறதுக்கான ஒரு விஷயம், உங்களை புதுசாக ஆக்கிறதுக்கு ஒரு விஷயம், ஆக்கி வைத்த சாதம் அது வந்து அழகாக பக்குவமாக நீங்கள் சாப்பிட்றதுக்கான ஒரு பருவம் பக்குவம். இதை கரெக்டாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அகப்பொருள் அகப்பொருளாக இருக்கும், வேகும் பொருள் வேகும் பொருளாக இருக்கும். ஆக நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் தங்கு தடையின்றி வரும், குழந்தை வரும். இன்றைக்கி வந்து லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருப்பாங்க, கணவனை காக்கும் பிள்ளைகளை காக்கும். இந்த காக்க காக்க கனகவேல் காக்க கனகவேல், இந்த கனகவேல்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த வேலும் வரும், தண்டாயுதபாணியான தண்டமும் வரும். உச்சி முதல் பாதம் மாதிரின்னு அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், இதுதான் நம்ம சோலார் பிளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ சோலோ சயின்டிஃபிக்கலாக சொல்லப்போனால் கந்த சஷ்டியை கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா மூச்சு பயிற்சி அவசியம்.
ம்.
இதுதான் வெறுந்தம் மூச்சு பயிற்சி. இதுதான் அலட்சி இல்லாமல் ஒரு கவர்ச்சி, அதான் அட்ராக்ஷன். முருகன் சொல்லுவாங்க ஏன் இவ்வளோ அழகாக இருக்கார், அந்த அட்ராக்ஷன் இருக்கும். அதே அட்ராக்ஷன் நமக்கு வந்து கொடுப்பார் இந்த கவசத்தில். அதுதான் மூச்சு பயிற்சி. அதாவது கந்த சஷ்டி கேட்க முடியும். இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓடுற அவசரம், நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அட்லீஸ்ட் ஹெட்ஃபோனை போட்டு கேட்கலாம்.
ம்.
உள்ளே கேட்க உள்ளம் கேட்கும்.
ம்.
உள்ளம் உருகுதையா பாட்டு பாடினாங்க இல்லையா, உள்ளம் உருகுதையா கந்தனை பார்க்கும் பொழுது, அவர் பாட்டை கேட்கும் பொழுது, முருகா என்றே சொல்லும் கேட்கும் பொழுது, இப்போ சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும்.
ம்.
ஒரு வார்த்தை வெல்லுங்க அப்படின்னு விஷயம்தான் முருகா என்ற சொல் வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். எப்போ? எதிரியை. முருகன் கிட்ட நம்ம கூட வந்துச்சுன்னா ஒரு வேல் எதிரிகளை எல்லாம் கொல்லும்.
ம். ம்.
அதுதான் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை சொல்லும். இது நாக்குக்கும் வன்மை உண்டு. அதான் சொல்வாக்கு செல்வாக்கு. நீ சொல்கிறதெல்லாம் நடக்கணும், அதேமாதிரி செல்வாக்கையும் உயரக்கூடிய ஒரு சக்தி முருகனிடம் உண்டு. இந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது இதெல்லாம் கிடைக்கும்.
ம். ம்.
அப்போ அகப்பொருள் அகமாக இருக்கும், அங்கே தரமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகன் சரணாகதியோடு இருக்கணும். நீங்கள் ஏனோ தானோ நானும் விரதம் இருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அதுலேயே பலன் கிடைக்கும். அப்போ சக்தியை மகா சக்தியை மாற்றக்கூடிய அந்த இடம், அந்த நாள், அதான் கந்த சஷ்டி கவசம் கேட்கும் பொழுதும் சஷ்டி விரதம் நடக்கும் பொழுதும் ஆறு நாள் அதாவது விரதம் இருக்கணும்.
ம்.
ஸோ தண்ணி மட்டுமே எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் உடம்பை கெடுத்துக்கிறாங்க. அதாவது முருகன் அப்படி செய்ய சொல்லலை. நீ வந்து சாப்பிட்ற உணவுகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து உணவு கூட எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. விரதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெறுந்தம், காற்றுல இருக்கக்கூடிய எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டானையும் சக்திகளையும் எடுக்கும் நாள், அதான் வெறுந்தம். காற்றுல இருக்கக்கூடிய வெறுந்தம்மம் வந்து நம்ம கம்போஸ் பண்ணணும். விரதம்னாலே வெறுந்தம் தான். அப்போ தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெறும் மூச்சு பயிற்சியை மட்டும் எடுத்தால் போதும். குரு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, முருகனை வழிபடும் பொழுது, முருகன் சம்பந்தப்பட்ட மந்திரம் சொல்லும் பொழுது, முருகனை துதிக்கும் பொழுது, அவருக்காக விரதம் எடுக்கும் பொழுது உன்னுடைய உள்ளம் விரதமாக இருக்க வேண்டும். அப்போ நாள் முழுக்க இருக்கின்ற அவசியம் இல்லை. முருகா என்ற சிந்தனை மைண்டுக்குள்ளே வந்துச்சுனாக்கா அங்கே ஒரு தம் உருவாகும். அதான் சொல்லுவாங்களே, உருளை ஒன்று உருளுகிறது. ஒவ்வொரு சக்ராஸ்குள்ளேயும் அகம்பவம் பவானி இருக்கும். அந்த பவம், அதை லெஃப்ட் ரைட்டு ப்ளஸ் மைனஸ் அகம்பவம், அப்போ சக்தி ரூபம் அப்படி இருக்கும். அந்த ரூபத்துக்குள்ளார ஒரு வேக்கன் தேவை. அங்கே தான் கள்ளம் இருக்கக்கூடாது, கபடம் இருக்கக்கூடாது, ஆசை இருக்கக்கூடாது, பாசம் இருக்கக்கூடாது. எங்கே அந்த நேரத்தில் முருகனை வழிபடும் அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த வெறுந்தம் இருக்கணும்.
ம்.
வயிற்றில் இருக்க சொல்லக்கூடாது. வயிற்றில் நீ நல்லா திருப்தியாக சாப்பிட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் உன்னுடைய மனசில் தம் வச்சுக்கோ, அதான் விரதம். அங்கே கள்ளம் இருக்கக்கூடாது, கபடம் இருக்கக்கூடாது. அப்போது அந்த சஷ்டி விரதம் இருக்கிறீங்க, முருகனை நல்லா வேண்டிட்டு அவரை சரணாகதியாக வச்சுக்கிட்டு பற்றன்று பற்றி கொண்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மூச்சை இழுக்கணும். அதான் விரதம். விரதம் அதாவது சொல்லுவாங்க இல்லையா, kanda sashti விரதம் சொல்கிறதே கந்தனை சிருஷ்டியாக நினைத்து, சிருஷ்டினான உலகம், கந்தனே உலகம் நினைக்கும் பொழுது நீங்கள் உங்கள் மனசில் எந்த விதமான வேக்கண்ட் ஆசை இல்லாமல் கொஞ்சம் வெற்றிடமாக வைத்துக்கொள். அங்கே முருகன் வரும் இடம், அங்கே அவர் சக்தி வரும் இடம், அங்கே சக்தி குத்தி இருக்கும் இடம், உன் முக்தி இடம்.
ம்.
முத்தான ஒரு முத்து உள்ளே வரப்போகுது, அங்கே வெறுந்தம்மா வச்சுக்கோ, அங்கே போய் குப்பையை வச்சுக்காத, அதான் விருந்தம்.
ம்.
முருகனின் ஆறு முகம் இருக்குது. இந்த ஆறு முகத்தில் நம்மகிட்ட இருக்கிற ஏழு சக்கரங்களில் இருக்கக்கூடிய இணையான ஒரு தொடர்பு உண்டு. அது என்ன நம்ம பார்க்கலாம். காணாமுகம் ஆக்னா சக்கரத்தை அறிவையும் தியானத்தையும் மேம்படுத்துவது. தாடாமுகம் ஆன்ம சக்தி. சாம்பவா முகம் குண்டலினி நாதத்தை எழுப்புவது. வாக்முகம் மந்திர சக்தியை உற்பத்தி கொடுப்பது.
தந்தமுகம் மாயை அடக்குதல், கிராமாமுகம் பொருள் உலக ஆற்றலை கொண்டு வருவது. இப்படி நம்ம விரதம் இருக்கும் பொழுது க நம்மளுடைய முருகனின் ஆறு வகையான சக்தி, நம்மளுடைய உள்ளமே கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயில் தான் மிகப்பெரிய விஷயம்.
ம்.
அதுதான் இப்போ சஷ்டி ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னா உடல் சுத்தி, அதுக்கப்புறம் நாடி சுத்தி, நாடி அடங்கல் அர கரெக்டாக கொடுத்துட்டோம்னா இந்த கந்த சஷ்டியை சொன்னாலும் சரி கேட்டாலும் சரி அந்த மாயை ம மகா சக்தியாக மாறி நம்ம உள்ளத்துக்குள்ளே வரும், நம்ம நினைக்கிறது நிறைவேறும்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த விரதத்தை ஆரம்பிக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், கண்ணை மூடிக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு சொல்லுவோம், இங்கே மைண்டில் வச்சுக்கணும்.
ம்.
இங்கே வச்சுட்டு மூச்சு அவ்வளோ ரொம்ப சிம்பிள்.
ம்.
இப்போது என்ன பண்ணுறோம், இந்த இடத்த வெற்றிடமாக்க வேண்டும் சொல்லுவோம் இல்லையா, வெறுந்தம், வெறும் காற்று, அந்த இடத்துல வெற்றிடமாக்க வேண்டும்.
ம்.
அப்போ என்ன பண்ணுறோம், மூச்சை அப்படி இழுத்து அப்படியே மனசில் ஸ்டக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய எல்லா தீய சக்திகளும், அங்கே இருக்கிற குப்பைகள், எனக்கு தேவையில்லாதது, அது எல்லாத்தையும் அகற்றி விடுகிறேன். அவ்வளோதான். செகண்ட் அப்படியே விட்டுடுங்க. அப்புறமேட்டுக்கு உள்ள நிறுத்தும் பொழுது மனசில் நினைக்க வேண்டிய விஷயம், நினைக்கும் பொழுதே நம்மளுடைய வேலவனுடைய மூ வேலை பற்றி அப்படி இப்படி சுற்றி வருது, அந்த அதுலேருந்து ஒரு சக்தி உள்ளே வருது, அது எல்லா தீய சக்திகளையும் உடைத்தருகிறது அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷன். அவ்வளோதான். இப்படி மூச்சு இழுக்கிறோம், ஸ்டக் பண்ணும்பொழுது தான் நம்மளுடைய முருகன் வேல் வந்து நம்மளை சுற்றி வருது, பாதுகாப்பாக இருக்குது, அதுலேருந்து சக்தி வருது, நான் கிளென்ஸ் ஆகிறேன் இந்த இடம்.
ம்.
அடுத்தது நம்மளுடைய விசுத்தி, அடுத்தப்புறம் ஹார்ட் சக்கரா, அப்புறம் மணிப்புரகம், அப்புறம் குண்டலினி.
எல்லாத்துக்கும் இதே மாதிரி பண்ணணும்.
இதே ஃபார்முலா அவ்வளோ போதும். ஏழே முறை, பத்து முறை கூட பண்ணலாம் கிளென்சிங்.
ம்.
இதுக்குள்ளார நம்மளுடைய அந்த உடம்புல இருக்கக்கூடிய குப்பை அதுதான் வெளியேறிவிடும்.
ம். இது விரதத்துக்கு முதல் நாள் பண்ணிடணும்.
மனசில் இருக்கிற மொதல் நாள் ஒவ்வொரு நாளும் கூட பண்ணலாம்.
ஆ. ம்.
மொதல் நாளும் பண்ணிட்டு என்னால் முடியலனாலும் வரிசையாக கொடுக்கலாம். இது ஒவ்வொரு வாட்டியும் பண்ணால் மிக அற்புதம்.
ம். சூப்பர்.
மனசு லேசாயிடும், உடம்பு லேசாயிடும், நம்ம வாழ்கிற வீடு லேசாயிடும், உயிர் வாழ்கிற கூடு லேசாயிடும். ஏன்னா முருகன் உள்ளே வந்துடுறாரு.
ம்.
அப்போ ஆறு வகையாக, திசையாக, இசையாக, விசையாக, இயந்திரமாக. இப்போ தான் நம்ம உடம்பு இயந்திரமாக மாறும். சொல்லுவாங்களே, மந்திரம், இயந்திரம், தந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே தான் முருகன் தந்திரமாக வர்றாரு. அப்போ வந்து தந்திரமாக, தந்திரக்காரரா முருகன்? ஆமாம். மந்திரக்காரரா? ஆமாம். மந்தி என்ற உருவை உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரியக்காரர், அதான் மந்திரக்கோள், மிக சக்தி வாய்ந்தது.
ம்.
அப்போ தந்திரம் அப்படின்னா தந்தி என்ற மாயப்பொருள் சொல்லுவாங்களே, தந்தி அடிப்போம், அவ்வளோ வேகமாக போகுது இல்லையா? அப்போ இந்த ஃபோன் பேசுகிறோம், போகுதுல அலைவரிசை, அதுதான் தந்தி வரிசை. தந்தி யாக வரார், அப்போ தந்திரக்காரர்.
ம்.
எப்போ மந்திரமாக தந்திரமாக, இப்போ உங்கள் உடம்பு மந்திரமாக மாறுது, எந்திரமாக மாறுது, மகாசக்தியாக மாறுது. அதான் சொல்லுவாங்களா, மந்தி என்றால் உடம்பு, திறம் என்றால் சாவி. அப்போ பாருங்கள், திறம்னா அந்த காலத்தில் சொல்லுவாங்க திறவுகோலை எடுத்து வா, அந்த திறத்தை எடுத்து வா அப்படிம்பாங்க.
ம். ம்.
அப்போ என்ன அர்த்தம்? மந்திரம், மந் அதான் நம்மக்கிட்ட இருக்கிற கதவை திறக்கிறோம், அங்கே வெற்றிடமாக வைக்கிறோம், சக்தி இடமாக வச்சுக்கிறோம். ஏன்னா முருகன் உள்ளே வராரு.
ம். ம்.
அப்போ அது உள்ளே வந்துட்டாலே போதும். அப்போது இந்த மூச்சு பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். இதுதான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட், இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அவர் சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுது, உடம்பை நேர்கோட்டுக்குள்ளே வரும். ஒரு மனுஷனை சொல்லுவாங்க, நல்லது செய்கிறவங்க இருப்பாங்க, கெட்டது செய்கிறவங்க இருப்பாங்க. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதோ ஒரு கர்மா இருக்கும். அதனால் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க, வேலை இல்லாமல் இருப்பாங்க, பண கஷ்டம் இருக்கும், மன கஷ்டம் இருக்கும், சாந்தி இருக்காது.
அதனால தான் பற்றென்று பற்றிக்கொள்ள முருகனை இந்த சிருஷ்டியை மட்டும் சஷ்டி விரதம் என்று விட்டுறக்கூடாது. சிருஷ்டியில் இருக்கக்கூடிய அத்தனை இறைஞ்சும் வரக்கூடிய நாள் நேரம் முருகனுக்கான நாள். அந்த ஒரு நாள் திருநாளை மிஸ் பண்ணவே கூடாது.
ம். ம்.
அந்த ஒரு நாள் திருநாளை, அதான் மகா சக்தியாக முருகனின் சக்தியாக ஓம் சரவண பவ இங்கே ஆரம்பிக்குது.
திருநாள்.
ஓம் பார்த்தீங்கன்னா இந்த காது, இந்த ஓமோடைய பிரணவம் என்னென்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா அந்த ஒரு வட்டம்.
ம். ம்.
அப்போது பெண்கள் கோலம் போடுவாங்க, ஒரு நாலு புள்ளி வச்சுட்டு ஒரு கோலம் போட்டாங்கன்னா ஒரு அழகான கோலம் வந்துடும்.
ம்.
ஓம் என்றே மிகப்பெரிய கோலம், அதாவது உலகத்தின் கோலம், உலகத்தின் அதான் சொல்லுவாங்க ஓங்காரத்தின் மிக சுச்சமான ஒன்று ஓம். அதான் ஓம் அப்படி உடம்பே அதிரும்.
ம்.
ஜஸ்ட்டு காதை ரெண்டையும் பிளாக் பண்ணிக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க, மனசை இங்கே வச்சுட்டு இந்த ஓம் சொன்னேன் இல்லையா, ஓம் உடம்பே அதிரும். ஒரு ரெண்டாவது பயிற்சி.
இது ரெண்டாவது பயிற்சி அவங்களுக்கு. ஆ.
ஸோ இதுதான் உடம்புல இருக்கக்கூடிய டஸ்ட்டை வெளியே ஏற்றுரும். ஒரு பேப்பரில் டஸ்ட் இருக்குது, கீழே வந்துருச்சு, எடுத்து அப்படி தட்டினா அப்படி பறக்கும்ல, அதுமாதிரி உடம்புலேருந்து ஆன்மாலேருந்து சக்தியிலேருந்து அப்படியே டஸ்ட்டு வெளில போயிடும்.
ம். ம். ம்.
இதான் ஒரு அதான் வந்து ரீங்காரம். அப்போ என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்கள், இங்கே ஆரம்பிக்குது இந்த புள்ளி வச்ச எங்கெல்லாம் உயிர் புள்ளிகள், சக்தி புள்ளிகள் இங்கே ஆரம்பிக்குது. அதான் பொட்டு சொல்லுவாங்களே, அதுதான் உயிர். அப்போ பாருங்கள், இந்த காது ஒரு ஓட்டை, ஒரு மீன்ஸ் ஒரு ரவுண்டு, அப்படியே ஒரு புள்ளி வச்சு வர்றீங்க. இதான் மையப்புள்ளி, டி டுவெண்ட்டி சொல்லுவாங்க, சக்தி, அதாவது பிரபஞ்ச சக்தி எடுக்குது.
ம். ம்.
அப்படியே இங்கே வருது. இங்கே பாருங்கள், அந்த சுழிச்சி இப்படி ஒரு வழியாக அப்படி அப்படி இப்படி வரக்கூடியது. இங்கே வந்து அப்படியே வந்து எங்கே முடியுது, இங்கே உயிர் புள்ளி. இந்த இடத்துல ஒரு சொல்லுவாங்களே ஒரு பள்ளம்.
ம்.
அப்போ இங்கே அசை கொடுக்குறோம் இம். அப்போ ஃபஸ்ட்டு ஓங்காரத்தில் ஆரம்பித்து அந்த வேலவனுடைய வேல் ஓங்காரத்தில் ஆரம்பித்து இந்த ஓம் போட்டிருக்கும் பார்த்தீங்களா, வேலில் ஒரு ஸ்டார் போட்டிருக்கும் பார்த்தீங்கன்னா, அதுதான் நம்மளுடைய ஸ்டாரை இயக்கக்கூடிய சக்தி.
ம். ம்.
அப்போ பாருங்கள், தண்டுவட முதுகு தண்டுவடத்துலேருந்து எலக்ட்ரோ எனர்ஜி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னேக் இப்படி வந்து நிற்கும்.
ம். ம்.
அப்போ ஓம் ச சரச சக்தி, ச ர வ ப ப வ சக்தி, அதை குண்டலினி வரைக்கும் நிற்கும்.
ம்.
அதான் சரவண பவ. இப்போ பாருங்கள், நம்மளுடைய தலையெழுத்து இங்கே எழுத்து சரவண பவ எழுத்து, இதுதான் சக்தி. இதை உணர்ந்தாலே போதும் நம்மளோட டிஎன்ஏ. இந்த kanda sashti கவசத்தை கேட்குறவங்க காலையில் நாலு டு அஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் யாரெல்லாம், இது வந்து சஷ்டிக்கு அப்பால் பட்ட விஷயம், இந்த காதுலையோ இல்லை சொல்லி சொன்னாங்கன்னா அப்புறம் ஒவ்வொரு வரியும் மூச்சு அந்த சொன்ன வெற்றிடமாக்கி விட்டு சொல்லும் பொழுது அங்கே சக்தி இருக்கும், வேணுது நடந்தே தீரும், கேலக்சியில் நம்மளோட எனர்ஜி போய் நிற்கும்.
ம்.
இது நார்மல். இப்போ சஷ்டி விரதம் அன்னைக்கு ஆரம்பிக்கிற அன்னைக்கு இப்போ பாருங்கள், ஆறு மிளகு எடுத்து வச்சுக்கணும்.
ம்.
ஆறு மிளகு.
ம்.
அப்போ இது யாராக வேணாலும் இருக்கலாம். இப்போ அந்த வெற்றிடத்தை ஆன பிறகு ஓம் முருகா, சிம்பிள், ஓம் சரவண பவ, நான் இந்த காரியத்திற்காக இந்த விரதம் இருக்கிறேன்.
ம். ம்.
மீன்ஸ் குழந்தை இல்லை, இல்லை எனக்கு வேலை இல்லை, எனக்கு ரொம்ப கடன் பிரச்சனை இருக்குது, எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை வந்து எடுத்துகிட்டு ஒரு மிளகு ஃபஸ்ட்டு நாள்.
ஓம் சொல்லி ரிங்காரம் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி மூச்சு பயிற்சியில் பேலன்ஸ் பண்ணிக்கிறோம்.
ம்.
உடனே அதுக்கப்புறம் நம்மளுடைய எண்ணத்தை அங்கே விதைக்க வேண்டும். அதான் சப்கான்சியஸ் இன்னர் கான்சியஸ் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது நம்ம சொல்லுவாங்களே அகபுற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வெளி இருக்கு இல்லையா, அங்கே போடுற சாதாரண விஷயம் கிடையாது. உள்ளுக்குள்ளே இந்த சப்கான்சியஸ் மைண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போடுற விதை கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகுது. அது சக்தியோடு போட்டால், முருகன் துணையோடு போட்டால், அருகனின் ஆறு வகையான சக்தியோடு போட்டால் அந்த சத்துக்கு வித்துக்கு மகா சக்தி உண்டு. அந்த சக்தியை மகா சக்தியாக மாற்றும். அதுதான் இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு மிளகு சாப்பிட்றோம் முதல் நாள். அடுத்த நாள் இதேமாதிரி தந்த தண்ணி குடிச்சிடணும், தண்ணி குடிச்சிடணும்.
தண்ணி குடிச்சிடணும். மிளகா போட்டு தண்ணி குடிச்சிடணும்.
அதான் பஞ்சபூதத்தில் தண்ணி ஆவணம் செய்யும் பேலன்சிங்.
ஆ ரைட்டு. ம். ம்.
ஸோ இது ஒன்று. ரெண்டாவது நாள் அதுக்கப்புறம் நீங்கள் முருகனை கும்பிட்றது, அவருக்கு அபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் எப்பொழுதும் போல்.
ம்.
அது இது வெறும் வயிற்றுல செய்யணும் முக்கியமாக.
ம்.
ஏன்னா வெறும் தம் இருக்கும்பொழுது வயிறும் தம்மாக இருக்கணும்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா சாப்பிடாம இருக்கிறதெல்லாம் தொன்று தொட்டு வர்றது.
ம்.
இல்லை முடியல, என்னால் முடியாது, நிறைய பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாப்பிடாம இருக்க முடியாது.
ம். ம். ம்.
தாராளமாக பிடிச்சதை மைல்டாக எடுத்துக்கலாம். ஆனால் அந்த மந்திரம் காலையில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் விரதம் இருக்க வேண்டும்.
ம். ம். ம்.
சஷ்டிங்கிறதே அந்த விரதம். ஆ சும்மா என்ன ஒரு மிஞ்சி மிஞ்சி ஒரு மூணு நிமிஷம் தம் அந்த வெறும் தம்மத்துக்கு கொடுத்துட்டோம்னாலே அங்கே ஃபில்லப் ஆகிடும்.
முடியாதவர்கள் அந்த விரதத்தை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். ம்.
அப்போ அது அதுக்கப்புறம் ரொட்டீனாக இப்படி ஆறு நாள், ரெண்டாவது நாள் இரண்டு மிளகு, மூணாவது நாள் மூன்று மிளகு, நாலாவது நாள் நான்கு மிளகு, ஐந்தாவது நாள் ஐந்து மிளகு, ஆறாவது நாள் பூர்த்தி.
ம்.
இங்கே தான் ஃபில்லப், டைனமோ ஃபில்லப் ஆகுது. எனர்ஜி சொல்ல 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 டைனமோ வந்து ஃபில்லப் ஆகும். அதான் சக்தி ரூபம், ஆதி ரூபம், ஆறு ஆறா சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது நமக்குள்ளே இருக்கும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த எண்ணத்திற்கு வண்ணம் பூசப்படும்.
ம்.
அதான்
ஆறாவது நாள் ஆறு மிளகை சாப்பிட்டு தண்ணி குடிச்சுக்கிட்டு அதோட முடிச்சிடலாம், நிறைவேற்றலாம்.
ஆமாம், தண்ணி குடிச்சிட்டு முடிச்சுக்கலாம், போதும்.
ஆ. ம்.
சஷ்டி பூர்த்தம் இது இதை மட்டும் ஒருத்தங்க கடைபிடித்தாலே போதும். அந்த எண்ணிய காரியம் அவசியம் இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆன கிடையாது, இனிமேலும் ஆகாது.
ம். ம்.
முருகனுடைய கண் பார்வை சட்டென்று விழுந்துவிடும். விழுந்துருச்சுன்னா அதுதான் மகா உரம்.
நிச்சயமா. இங்க வர்மக்கலை ஆசன் சுவாமிநாதன் இருக்கார்ல, அவங்களுடைய பொண்ணு வந்து ஆயுர்வேத டாக்டர் சாமி. அவங்க ஆறு மிளகு விரதம் இருப்பாங்க. இப்பதான் அதோட மகிமை எனக்கே தெரியுது.
அந்த ஆறு மிளகு ஆறாயிரம் கோடி சக்தியை கொடுக்குமா வாழ்நாள் முழுவதும்.
ம்.
இதை கண்டினியூவாக நம்ம வந்து மாதம் மாதம் சாதாரணமாக எடுத்துகிட்டு வந்தாலே போதும். வெ வெள்ளிக்கிழமை அழகாக செஞ்சுருக்காங்க அந்த காலத்தில். வெள்ளி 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 சல்லியை அள்ளி தரும்ன்ற ஒரு வார்த்தையை வந்து எதுக்கு சொன்னாங்கன்னா, மகாகுரு மகாசக்தி.
ம்.
நம்ம முருகனை குருவாக எடுத்துக்கணும், இல்லைன்னா குழந்தையாக வச்சுக்கணும், ஃப்ரெண்டாக எடுத்துக்கணும். எப்படி எடுத்தாலும் வளைஞ்சி வரக்கூடிய ஒரே ஒரு கடவுள் யாருன்னு கேட்டால் முருகன்.
முருகர் முருகர். அப்ப வெள்ளி வெள்ளிக்கிழமை கூட ஒரு மிளகை சாப்பிட்டு விரதம் இருக்க முடிஞ்சவங்க இருந்துக்கலாம் இல்லையா?
சித்தனே முருகன், முருகனே சித்தம்.
ம்.
சித்தம்னா என்ன? மூளை, பிரெயின், பிரெய்னி.
ம். ம்.
மூளைக்குள்ளே அவரை வச்சிட்டோம்னா, அவரை சரணாகதியை வச்சிட்டோம்னா நம்ம சாதிக்காமல் இருக்கவே முடியாது.
ம்.
நமக்குள்ளார வேலை விட்டு சொல்லுவாங்க இல்லையா, வேலை விட்டு குடஞ்சி தீயதில் எடுத்து வெளில போடக்கூடிய சக்தி அந்த மகாசக்திக்கு உண்டு.
ம்.
அதான் வேல். அப்போ தண்டாயுதம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் அடி விழும்.
ம்.
நம்ம நினச்சி என்னடா முருகனை வேண்டிகிட்டு இருக்கோம், நமக்கு ஒரு அடி கொடுக்குறாங்களே, வலி கொடுக்குறாங்களே, அப்படி இல்லை. நம்ம மேலே இருக்கக்கூடிய பிரச்சனை, நம்மளை சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை, அதை தான் அடிப்பாங்க. நம்மளே என்னைக்கு அடிக்க முடியாது.
ம்.
சித்தர்கள்லாம் சில பேர் சொல்லுவாங்க, நம்ம போகும்போதே எடுத்து கள்ளத்துக்கு அடிக்கிறாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா தூக்கி அடிக்கிறாரு.
ம். ம். ம்.
நம்மளே அல்ல, நமக்குள் இருக்கும் ஆணவத்தை. ஆணவம்னா நம்மளுடைய ஹெட் வெயிட்னு சொல்ல முடியாது. ஆணவம் அப்படிங்கிறத பற்றி நம்மளை பிடிச்சிருக்கக்கூடிய பீடைகள், சக்திகள், திரைமற்றவை, நம்மளோட கர்மா, அதை தான் அடிப்பாங்க. இவனோட ஒரு மூட நம்பிக்கை மாதிரி போய் அவர்கிட்ட போய் அடி வாங்கிட்டு இருக்காங்களே. சித்தம்னா என்ன, சித்தர்னா என்ன? சித்தத்தை ஆள்பவர்கள். அவங்களுக்கு தெரியும். மூன்றாவது லோகத்தில் உள்ளே போனாங்கன்னா ஐயோ இவன் வரான், இவன் இந்த கர்மாவை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான், அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய தீய சக்தி ஒட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்கு, அதை தான் அடிப்பாங்க. என்னடா அவர் போனோன்னு அடிச்சுட்டாலும் மனசு கஷ்டப்படக்கூடாது. ஒரு சித்தர் கையால் அடி வாங்குறது அப்படின்னு கேட்கறது சாதாரண விஷயம் கிடையாது. சில பேர் லெமனை தூக்கி அடிப்பாங்க, சில பேர் பார்வையில் அடிச்சிருப்பாங்க, ஒன்றுமே தெரியாது, என்னப்பா நமக்கு ஒன்றும் செய்யலையே, லெமனெல்லாம் தூக்கி நம்ம மேலே அடிக்கலையே, இல்லை பார்வையால் அடிச்சிருப்பாங்க.
நாராயணம்மா மாதிரி அப்படி ஒரு பார்வையிலேயே பார்த்துருவாங்க.
ஆமாம், அதுதான் மகாசக்தி. பார்வையிலேயே நோக்குலேயே முடிச்சுட்டு போயிடுவாங்க. என்னடா பத்தோட பத்து கூட்டமாக வந்திருப்பாங்க, அவர் நம்ம அவர் சித்தர் பார்த்துருக்கவே மாட்டார். ஏக்கத்தில் போவாங்க, நம்மளெல்லாம் பார்க்காம போயிட்டாங்க. இல்லை, அவர் பார்வையிலேயே முடிச்சு உன் பிரச்சனையே முடிச்சு அனுப்பிச்சிருப்பாங்க. போனோன்னா தெரியும், மாற்றங்கள் நல்லாவே தெரியும். கவசம்னு எந்த கடவுளுக்காக கொடுத்துருக்காங்களா?
ம். இல்லை.
kanda sashti கவசம் கந்தனால் கொடுக்கப்பட்ட, இறைவனால் கொடுக்கப்பட்ட, முருகனால் கொடுக்கப்பட்ட, வரையறுக்கப்பட்ட சக்தி. இதான் உச்சி முதல் பாதம் வரை. என்னை நம்பு, என் க என்னுடைய கையில் இருக்கிற கம்பை நம்பு. அதனால தான் அடிக்கடி இந்த வார்த்தையை நான் சொல்கிறது, வேல் பிடித்த முருகனின் கால் பிடித்து உயர்வோம். ஸோ kanda sashti கவசம் இந்த அதே மாதிரி சஷ்டி விரதத்தினால் இன்றைக்கி வந்து விரதம் இருந்தவங்க எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் நம்ம பிறந்திருக்காங்க.
ம். ம்.
இது வந்து பொதுவாக பார்க்கணும். அந்த எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க. இதெல்லாம் யாரெல்லாம் பண்ணாங்களோன்னு ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மிராக்கல் ஸ்டோரி சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய லைஃப்லையும் முருகன் வந்து விளையாடி இருப்பார். அது குழந்தை ரூபமாக, வேலை ரூபமாக, சக்தி ரூபமாக, உங்களுக்கு தேவையின் ரூபமாக, ஒரு மனித ரூபமாக, எல்லா ரூபத்துலையும் வந்திருப்பாங்க. இது அனுபவத்திற்கு மட்டுமே. நம்ம சொல்லுவாங்க என்னமோ சொல்கிறாரு பாருங்க நினச்சிருப்பாங்க. அனுபவம் மட்டுமே ஒரு மனிதனை உணர முடியும். அதுக்கப்புறம் கடவுள் கடந்து உணர மாதிரி தான் உணர முடியும். கடக்காதவங்கள முடியவே முடியாது. அவங்க ஏதோ சொல்கிறாங்கப்பா, ஏதோ கடவுள்னு சொல்கிறாங்க. கடை அப்படின்னாலே கடவுள்னாலே நம்ம பிரெயின் தான்.
ம்.
அதுக்குள்ளார ஒரு சக்தி வருது. கடை உள் சக்தி, கடந்து உள்வரும் சக்தி சொல்லுவாங்களே. கடைனா கடந்து போ, அதான் கடை. உள் அப்படின்னா நம்ம உள்ளார, சக்தினால பிரெயின். அதை சூப்பர் சக்தியாக மாற்ற வேண்டும். சக்தியை மகா சக்தியாக மாற்றணும். அப்போ தான் சித்தர். தர்றன்னு அரசர், சார், இந்த மாதிரி ஒரு மரியாதைக்குரிய விஷயம், சக்தி வாய்ந்த ஒரு விஷயம், ஒரு மதிய அடுத்த லெவலில் இருக்கிறவங்க தான். அப்போது பிரெயினியை சூப்பர் பிரெயினியாக மாற்றுறாங்க. அதான் ஞானி, அறிவில் மூத்தோர், அதை வந்து அனுபவம் பெற்றவர்கள். அனுபவம் அப்படின்னாலே பவம், அங்கே வந்துருச்சியா பவம், பவானி, சக்தி ரூபம்.
ம்.
இந்த சஷ்டி விரதத்தில் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி லிஸ்ட்டு வைக்காமல் சொல்ல, அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் இருக்கிறதே அந்த ஒரு அந்த ஒரு நாள் திருநாள் முருகன் நமக்குள்ளே எப்பொழுதும் வருவாங்க.
ம். ம்.
அன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து போகிற அந்த நாள். அப்போது ஒன்று மட்டும் எழுதுங்க உங்களுக்கு முக்கியமான வாழ்க்கையில். இந்த சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வரம் சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து வரம் கேட்குறாங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லை, செல்வம் இல்லை, எதுவுமே வீடு இல்லை, வசதி இல்லை. அப்போ வந்து அந்த ஒரு வாரம் கேட்குறதா, நீ ஏதாவது கேட்குறதுன்னு சொல்லுவோம், யோசிக்கிறாங்க. அந்த அப்போ அந்த சொல்லுவாங்களே பிரெயினியா, அந்த மாதிரி என்ன சொல்லி அந்த அம்மா கேட்டாங்கனாக்கா, மூணாவது மாடியில் இருக்கக்கூடிய என்னோட கண்ணு தெரியாத என் புருஷன் கீழே இருக்கக்கூடிய தன் தங்கத்தொட்டில் இருக்க என் குழந்தைய பார்க்கணும், மீன்ஸ் என் பேரனை பார்க்கணும் அப்படின்னு ஒத்த வழியில் கேட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ பாருங்கள், மூணாவது மாடிக்கு வீடு வந்துடுது, பார்வை இல்லாத தந்தைக்கு இப்போ பார்க்கணும்ல, பா பார்வை வந்துடுது, தங்கத்தொட்டிலுக்கு காசு வந்துடுது, குழந்தைக்கு குழந்தையும் வந்துடுது.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரே ஒரு வரம், அந்த ஒரு வாரத்துலேருந்து உங்கள் அடுத்த டெவலப் என்ன, அதுக்கான விஷயங்களை அந்த ஒன்றா ஒரே ஒரு விஷயம் அப்படி கொடுத்தோம்னாக்கா ரொம்ப ரொம்ப சூப்பர். அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் மீதி இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்று வந்துட்டாலே ஒன்றுக்கு பின்னால் எல்லாம் வந்துவிடும்.
ம். ம்.
எல்லாமே கவசம் இல்லையா, சஷ்டி இல்லையா, சஷ்டியில் சிருஷ்டி இல்லையா, சிருஷ்டியில் எத்தனை சக்திகள் இருக்குது, எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய எத்தனைக்குமே இந்த ஒரே ஒரு சொல், ஒரே ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட், ஒரே ஒரு வார்த்தை, சஷ்டி விரதத்தை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது.
ம். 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 ம்.
அதாவது பூமியின் மையப்பகுதியிலிருந்து வரக்கூடிய ஒரு மகாசக்தி இந்த மையப்பகுதியிலிருந்து உள்ளே வருகிறது, கருவூலமாக, கருமூலமாக, உயிர் மூலமாக, உயிர் சத்தர் கரு மூலயமாக. அதான் சித்தர். சித்தம் என்றாலே சித்தத்தை ஃபில்லப் பண்ணிக்கிறவங்க.
ம்.
அப்போ முருகன் கொடுக்குற அந்த நாளை மிஸ் பண்ணலாமா? அதனால் இதை மட்டும் யூஸ் பண்ணாலே போதும், எல்லா வளமும் பலமும் வந்து சேரும்.
மிஸ் பண்ணக்கூடாது. நிச்சயமா சாமி. எனக்கு இப்போ ஒரு சந்தேகம் வருது. அது ஒரு ஆளுக்கு வருமானு தெரியல. பட் எனக்கு வந்துச்சு கேட்டுறேன். மாசம் மாசம் ஒரு சஷ்டி வருது. அந்த சஷ்டி நாள் அன்னைக்கும் நீங்க சொன்ன இதே மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பன்னெண்டு சஷ்டி வருது, ஃபாலோ பண்ண இன்னும் நல்லா இருக்குமே டெவலப்மெண்ட்டு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அதான் சொன்னேன் இல்லையா, எப்பொழுதுமே எல்லா நாளும் கடவுள் நாள், எல்லா நாளுமே சிறந்த நாள். அதே மாதிரி சஷ்டி வருது பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் இதே சேம் ஃபாலோ பண்ணலாம்.
ம். ம்.
இது மகாசக்தி, அதெல்லாம் சக்தி, இது மகாசக்தி.
ம்.
அப்போது அதுக்கான ஸ்பெஷல் நாள்.
ம்.
என்றைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே எத்தனையோ உலகத்தில் பிறக்காங்க, பிறந்த நாளுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் சக்தியை மகா சக்தியாக மாறும்.
ஆமா, ஆமா, ஆமா.
சிருஷ்டியில் இருக்கக்கூடியது தான் இங்கே உள்ளே வருது.
ம்.
அந்த நாளை தான் மிஸ் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். அதனால தான் அந்த நாளை திருநாள் அப்படின்னு சொல்கிறேன்.
சூப்பர்.
திருநாள் திருநாள் மூன்று, எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான், அண்டம், பிண்டம், கண்டம்.
ம்.
இதுலேருந்து வரக்கூடிய விஷயத்தை பிரித்து அப்படியே முக்கோணமாக, அதாவது அந்த எனர்ஜியோட உனக்குள்ளே வருது இல்லையா, உன்னோட டிஎன்ஏக்குள்ளே வருது இல்லையா, அகத்துக்குள்ளே வருது இல்லையா, பவத்துக்குள்ளே வருது இல்லையா, இதுதான் ரகசியம். சரவண பவ அப்படின்னு சொல்லி அந்த ஓம், இந்த வேல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலை இங்கே ஆரம்பிக்கிறது இந்த ஓம், அப்படியே சரவண பவ சர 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 சரன்னு அருவி போல சக்தி வரும்.
ம்.
இது ஒன்றுமே கிடையாது. சஷ்டி விரதம் இந்த ஒரு மிளகு சாப்பிட்றாங்க இல்லையா, சொல்லுவாங்க மூணு மிளகு இருந்துச்சுன்னா பகைர் வீட்லேயும் உள்ளப்பா, அவ்வளோ சக்தி, மகாசக்தி.
ம்.
நினச்சிக்கிறோம் மிளகு நினச்சிட்டு இருக்கோம் சாதாரண மாதிரி இல்லை. இறைவன் கொடுத்த, சிவன் கொடுத்த அற்புத பொருள், மூன்றாவது கண்ணின் அற்புதம். அப்போ உள்ள இருக்கிற எப்பேற்பட்ட நோய் தீரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேண்டுறது மட்டும் கிடையாது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேண்டுறது மட்டுமே நினச்சிக்கிறாங்க. நாள்பட்ட வியாதி, கர்மவினால் பாதிக்கப்பட்ட வியாதி, ரொம்ப நாள் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், இதோட என்னோடய பிரச்சனை தீரணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விரதத்தின் பூர்த்தி நாளில் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம முருகன் கோயிலுக்கு போயிட்டு, அதாவது ஆறாவது நாள் முடிக்கிறாங்க இல்லையா, முருகன் கோயிலுக்கு போயிட்டு நாளில் எத்தனை வேணாலும் போகலாம்.
ம்.
ஒரு தேங்காய் செதற அடித்தாங்கன்னா சூப்பர். அட்டி தேங்காவை செதற அடிச்சுட்டு, இந்த தேங்காய் செதறுவது போல் என்னோடய பிரச்சனையும் சிதற வேண்டும். இந்த தேங்காய் சிதறும் போது அடைப்பட்ட கதவு அடுத்த நாள் லக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது திறக்க வேண்டும், நான் அடுத்த லெவல் போகிறதுக்கு. இப்படி எப்போ வேண்ட தேவையில்லை. இதை மட்டும் அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து முருகன் நினச்சி ஒரு விளக்கு, அதான் துன்பத்தை விளக்கும் விளக்கு சொல்லுவாங்க. அப்படியே தீ மாதிரி எரிஞ்சிருக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அப்படியே ஆவணமாகும். அதான் சொல்லுவாங்களே மெடிடேஷனுக்கு என்ன சொல்லுவாங்கனாக்கா, தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் ஆவணத்தை பேலன்ஸ் பண்ணுறது.
ம்.
அதான் தியானம் அப்படிங்கிறது. தீயாக இருக்கிறத பேலன்ஸ் பண்ணுறது. இப்படி வீட்டில் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்கன்னா, நெருப்பு மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கிறது அப்படியே சுருக்கி அதை அப்படியே கொண்டு வந்து அப்படி விளக்கில் இருக்கக்கூடிய விளக்கு விளக்கு துன்பத்தை விளக்கும், துயரத்தை விளக்கும், உங்களுக்கு விளங்காத விஷயத்தையும் விளங்க வைக்கும். அந்த அற்புத நாளை மிஸ் பண்ணக்கூடாது.
ம். அந்த விளக்கை போட்டுட்டு நிறைவு பண்ணிக்கலாம்.
ஆமாம், அவ்வளோ சூப்பரான விஷயம்.
நிச்சயமா சார். நிச்சயமா நம்ம உறவுகளுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
நன்றி, வணக்கம்.